நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைகளுக்கு பெயர் சூட்ட நல்ல நாளை எப்படி தேர்வு செய்வது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே குழந்தைகளுக்கு பெயர் சூட்டணும் அப்படின்னா பத்தாம் நாள், பதினோராம் நாள், பன்னெண்டாம் நாள், பதினாறாம் நாள், இருபத்தி ரெண்டாம் நாள் இது போன்ற நாட்கள்லாம் சூஸ் பண்ணுவாங்க. அது பொதுவாகவே சூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அது போன்ற நாட்களை விட இந்த குழந்தைக்கு ஏற்ற நாளாக சூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது இந்த குழந்தைக்கு ஏற்ற நாள் அப்படின்னா குழந்தை பிறந்த நட்சத்திரம், எந்த நட்சத்திரம் பிறந்திருக்கோ அந்த குழந்தைக்கு தாராபலன் உள்ள நாட்கள். தாராபலன்னா ரெண்டாவது நட்சத்திரம் நாலு, ஆறு, எட்டு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு, அதே போல் பதினஞ்சு, அதே போல் இருபது, இது போன்ற இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இது போன்ற தாராபலன் உள்ள நாட்கள். அது போன்ற நட்சத்திர நாளை சூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அது அதே போல் அந்த குழந்தையினுடைய பட்சி என்ன பட்சி அப்படின்னு பாருங்கள். அதாவது பஞ்சபட்சி சாஸ்திரப்படி அந்த குழந்தைக்கு என்ன பட்சி வருதோ அந்த பட்சிக்கு அதிகார நாளாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பஞ்சபட்சி சாஸ்திரங்கிறது ரொம்ப முக்கியமான சாஸ்திரம் தான். அந்த அடிப்படையில் அந்த குழந்தைக்கு வந்து படுபட்சி நாள் இல்லாமல் இருக்கணும். படுபட்சி நாளுங்கிறது சுத்தமாக சரியில்லாத நாள். இப்போ அது போன்ற நாட்களில் முத ஏன்னா முதல் வைபவம் இது, முதல் முதல் ஒரு திருவிழா, ஒரு ஒரு ச சந்தோஷமான ஒரு நிகழ்வை நம்ம செய்கிறோம். அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா அந்த நாள் நல்ல நாளாக நம்ம பார்க்கணும். அப்படிங்கிறப்ப எப்படி அந்த நாளை சூஸ் பண்ணுறது? பஞ்சபட்சி சாஸ்திரப்படி அந்த குழந்தைக்கு படுபட்சி நாள் இல்லாமல் இருக்கணும். படுபட்சி நாள் இல்லாமல் இருக்கணும், அதிகார நாளாக இருக்கணும். அதே போல் தாராபலன் நிறைந்த நாளாக இருக்கணும், ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கணும். அதே போல் அன்றைய நாள் முடிந்த அளவு முகூர்த்த தினமாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. அதாவது ஏன்னா முகூர்த்த நாளாலே அது ஆட்டோமேட்டிக்காகவே எல்லாமே அதில் வந்துடும். நல்ல யோகம் இருக்கும், நல்ல கரணம் இருக்கும், எல்லாமே நாம யோகங்களும் நல்லா இருக்கும், எல்லாமே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அப் அப்படியே நீங்கள் சூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முடிந்த அளவு அஷ்டமி, நவமி இது போன்ற திதிகளை தவிர்த்து பெரும்பாலும் அன்றைய நாள் வந்து சித்த யோகம் அல்லது அமிர்த யோகம் இது போன்ற யோகம் உள்ள நாளாக இருக்கிறதா பார்த்துங்க. அந்த மாரி அமைப்பில் நம்ம வந்து குழந்தைக்கு முதல் முதல்ல பெயர் சூட்டக்கூடிய அந்த வைபவத்தை, அந்த நிகழ்வை நம்ம நிகழ்த்தும் போது நிச்சயமாக அதிலிருந்து அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியானது நல்ல நாளிலிருந்தே தொடங்கக்கூடிய அமைப்பானது ஏற்படும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவலை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.